வணக்கம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உரிய அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூரில் அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கல்லூரியில் கழிவறை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாணவ மாணவிகளின் நலன் கருதி கழிவறை மற்றும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த கல்லூரி முதல்வர் மற்றும் போலீசார் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மாணவர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து மாணவர்கள் கலைந்து சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அதெல்லாம் இல்லை மேம், ஒரே நிமிஷம் மேம். சொல்லுங்க மேம், நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றதை கேட்டு நாங்க இறங்கி.
டோர்ஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக
அம்மா, இப்ப கல்லூரியில கழிவறை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கோம் மேம், பயன்படுத்த முடியல மேம், தண்ணி வரல மேம். மேம் ஒண்ணும் இல்ல மேம், நாங்க சொல்லுங்க, பதினஞ்சு நாள்ல செஞ்சு தரோம், இருபது நாள்ல செஞ்சு தரோம் சொல்லுங்க. உடனே கலைஞ்சு போறோம். மாணவர்கள் நம்ம இருபது நாளுக்குள்ள செஞ்சு தரோம், பதினஞ்சு நாளுக்குள்ள செஞ்சு தரோம். பிரின்சிபல், முதல்வர், கல்லூரி நிர்வாகம் நம்மளுக்கு உத்தரவு கொடுக்கட்டும், நம்ம உடனே செஞ்சு போகலாம், போக மாட்டோம் நான் சொல்றோம். இந்த இடத்துல நீங்க உத்தரவு கொடுக்க சொல்லுங்க. லிஸ்ட் இருக்கட்டும் மேம், நாங்க நீங்க செய்யணும்னு சொல்ல. இன்னைக்கு இன்னைக்கு கழிவறை வசதி எப்படி மேம் இருக்கு?